வணக்கம் மக்களே, நான் sathya beds இருந்து பேசிட்டு இருக்கேங்க. நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா மேட்டூர் மெயின் ரோடு அம்மாப்பேட்டையில தாங்க இருக்கு. கரெக்டா எக்ஸாக்டா சொல்லணும் அப்படின்னா டோல்கேட்ல இருந்து தாண்டின உடனே நம்மளோட ஃபர்ஸ்ட் கம்பெனி. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இலவமஞ்சு மெத்தைகள் மட்டும் இல்லாம சாஃப்ட் டெடிஸும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதோட சைஸு ரேட்டு எல்லாமே நம்ம பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்டா இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடியது ஆறு அடியில, அதாவது பாத்தீங்கன்னா சைஸ் லென்த் அதிகமான சைஸ். இதோட ரேட் பாத்தீங்கன்னா எட்நூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதுல கலர்ஸும் இருக்குங்க. பிங்க் கலர், அடுத்து ரெட் கலர், அடுத்து பாருங்க பிரவுன் கலர்ல இருக்கு. இதுல கலராவும் நீங்க எடுத்துக்கலாம். என்ன கலர் சூஸ் பண்றீங்களோ அதுலயும் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்ததா பாருங்க குட்டியான டெடிஸ் கேப் வச்ச மாதிரி நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இதுல பன்னெண்டு கலர்ஸ்ல இருக்கு. இதோட ரேட் பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்ததா பாருங்க, நமக்கு கேப் வச்சது மாதிரி வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். இதோட ரேட் பாத்தீங்கன்னா முந்நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. இதோட ரேட் முன்னூத்தி ஐம்பது ரூபாங்க. கேப்பு சைஸ் வந்து பெரிய சைஸுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா சாஃப்ட் டெடிஸ் நம்ம குழந்தைங்க வந்து லைக் பண்ற மாதிரி இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்க, நம்ம வந்து அரைச்ச ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான பஞ்சை யூஸ் பண்ணி நம்ம வந்து டெடிஸ் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. உங்களுக்கு என்ன சைஸ்ல வேணுமோ அது கேட்டீங்க அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சிருவோம். நீங்கள் என்ன கலர் வேணும்னாலும் சூஸ் பண்ணிக்கலாம். நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. நான் உங்ககிட்ட எல்லாமே காட்டுறேன் பாருங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பிஸ்னஸாகவும் பண்ணலாம். உங்களுக்கு வந்து ஒரு டெடி கடை விற்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா அவங்களுக்கும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம வீடியோஸ்ல சொல்றது ரேட் இல்லாம உங்களுக்கு கடைக்கு வேணும் அப்படின்னா இதை விட ரேட் கம்மியாகவும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கிளாத்தாவும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. அது எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன் இந்த வீடியோ. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடியது பாத்தீங்கன்னா சாஃப்டான டெடி. இது வந்து நாலு அடியில கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க, பஞ்சுமே பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் அரைச்ச பஞ்சு மட்டும்தான். ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து அமுங்கி போறதோ நீங்க வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண உருண்டு போறதோ அது மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. ஃபுல் குவாலிட்டியா கொடுத்துட்டு இருக்கோம். இதோட ரேட் பாத்தீங்கன்னா ஆறுநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. இதுல கலர்ஸும் இருக்கு, கலர்ஸும் நான் காட்டுறேன். இதுலயே பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்ப பாருங்க, இது வந்து இருக்கிறதுலே இது வந்து ஸ்மால் சைஸ், இது வந்து பிக்கான சைஸ். இதோட ரேட் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பெரிய சைஸ்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸும் நிறைய இருக்குங்க. நீங்க பாருங்க, உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ நீங்க வந்து கஸ்டமைஸாவும் ரெடி பண்ணிக்கலாம். என்ன கலர் பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க ஒன்ஸ் எங்களுக்கு கால் பண்ணீங்க, வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு வந்து நம்ம இருக்கக்கூடிய கலர்ஸு என்ன ரேட்ல வேணும்னு சொன்னீங்கனாலும் நாங்கள் அனுப்பிச்சு வச்சிருவோங்க.
டெடிஸ் குறைஞ்சபட்சம் நூறு ரூபாயில இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் இருக்குங்க. நான் நூறு ரூபாய் டெடிஸ் எல்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. இப்போ இருக்கக்கூடியது பாருங்க, இது எல்லாமே நம்ம ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே கொடுத்துட்டு இருக்கோம். மோட்டு பட்லு. அடுத்து பாருங்க, குழந்தைங்க லைக் பண்ணக்கூடியது பாருங்க. இது எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தாங்க. அதுக்கு அடுத்ததா நீங்க பார்க்கக்கூடியது பாருங்க, ஆஹ் ஒரு அழகான ஒரு பாப்பா பொம்மை, சாஃப்ட் டெடிஸ். இது வந்து டூ ஃபிஃப்டிக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதுல கலர்ஸும் அவைலபிள் இருக்கு நமக்கு. ப்ளூ கலர்ல வேணும்னாலும் எடுத்துக்கலாம். அடுத்து பாருங்க, பிங்க் கலர்லயும் இருக்கு. அடுத்து எல்லோ கலர்லயும் இருக்கு. உங்க குழந்தைங்க லைக் பண்ணக்கூடிய கலர்லயும் இருக்குங்க. நீங்க என்ன கலர் சூஸ் பண்றீங்களோ அதுலயே ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்ததா பாருங்க, இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடியது குட்டி குட்டி எலிஃபென்ட்ஸ். இதுவும் பாத்தீங்கன்னா நம்ம நூறு ரூபாய்க்கே கொடுத்துட்டு இருக்கோம். இதுல வந்து உங்களுக்கு கலர் வேரியன்ட் இருக்கு. நீங்க கிளாத்தாவும் நம்ம கிட்ட வாங்கிக்கலாம். அதுக்கு அடுத்ததா பாருங்க, இது ஒரு குட்டி நாய்க்குட்டி பொம்மை. இதுவும் நம்ம நூறு ரூபாய்க்கே நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. கலர்ஸும் அவைலபிள் இருக்கு. இதுல வந்து நான் கிளாத்தும் உங்களுக்கு காட்டுறேன். கிளாத்தாவும் நீங்க தனியா வாங்கிக்கலாம். அதுக்கு அடுத்ததா பாருங்க, நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடியது டோரிமான். உங்களுக்கு வந்து நிறைய கலர் வெரைட்டிஸ்ல எல்லாம் இருக்கு. எவ்வளோ பீசஸ் வேணும்னாலும் நம்ம கிட்ட எடுத்துக்கலாங்க. ஒரு ஐம்பது பீசஸ் வேணும் அப்படின்னாலும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அதுக்கு அடுத்ததா பாருங்க, இந்த மாதிரி பூனைக்குட்டி இது மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதுல கலர் வேரியன்ட்டும் நம்ம கிட்ட இருக்கு. அதுக்கு அடுத்ததா பாருங்க, இது மாதிரி டெடிஸ் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னாலும் நம்ம கிட்ட நூறு ரூபாயில இருந்து ரொம்ப சீப்பஸ்டான ப்ரைஸ்லயே நமக்கு கிடைக்குதுங்க. அதுக்கு அடுத்ததான் நீங்க பார்க்கக்கூடியது நெக் பில்லோ. இதெல்லாம் காருக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம், கம்ஃபர்டபுளா இருக்குங்க. இது வந்து ஒன் ஃபிஃப்டில இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதுல கலர்ஸும் நிறைய இருக்கு. இதுல வந்து நம்ம இலவ மஞ்சளையும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. நீங்க எப்படி ஃபைபர்ல கேட்டாலும் ஓகே, ஆஹ் இலவம் பஞ்சில் வேணும்னாலும் எதுலனாலும் வாங்கிக்கலாங்க. பார்த்துட்டு இருக்கக்கூடியது சாஃப்டான டெடிங்க. ஆஹ் குழந்தைங்க ஈஸியா வந்து கையிலேயே வச்சுக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ஒன் ஃபிஃப்டிக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது இருக்கு, இங்க பாருங்க, பூனைக்குட்டிலேயே கலர்ஸும் அவைலபிள் இருக்கு. இது மாதிரி பொம்மை எல்லாமே நம்ம இரநூறு ரூபாய்க்கும் கொடுத்துட்டு இருக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்க, உங்களுக்கு ஆன்லைன்லயே தேடினாலும் இந்த ரேட்டு கிடைக்காது. இதுல கலர்ஸும் அவைலபிள் இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு பெரிய சைஸ்ல டால் வேணும்னாலும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க. பாருங்க, என்னோட ஹைட்டுக்கே இருக்கு. குழந்தைங்க வந்து இதெல்லாம் வந்து ஒரு லேடி லேடி டால். இது லேடிஸ் எல்லாம் லைக் பண்ணக்கூடிய விதத்திலேயே இருக்கு. ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. இதுல உங்களுக்கு கலர்ஸும் இருக்கு. என்ன கலர் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே சீக்கிரமா ஃபாஸ்டா மூவ் ஆகக்கூடிய பீஸ் இதுங்க. அதுக்கடுத்தா நான் குட்டி குட்டியா நிறைய வெரைட்டிஸ் எல்லாம் காட்டுறேன் பாருங்க. இப்ப நான் கையில வச்சுட்டு இருக்கக்கூடியது பாருங்க, ஒரு முயல் பொம்மை, கேரட் வச்சிருக்கிற மாதிரி இருக்கு. இதுவும் நம்ம ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே கொடுத்துட்டு இருக்கோங்க. இதுல வந்து கலர்ஸும் இருக்குங்க. உங்களுக்கு ரெட் கலர் வேணும்னாலும் ரெட் கலரும் இருக்குங்க. ப்ரௌன் பாருங்க, ப்ரௌன் இருக்கு, ப்ளூ கலர் இருக்குங்க. உங்களுக்கு கலர் வேரியண்ட்டும் நிறைய இருக்கு. இது மாதிரி பொம்மை பாருங்க, கலர்ஸும் இருக்கு. இது வந்து இரநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
அதுக்கு அடுத்ததா பாருங்க, கோட் ஆடு பொம்மை இது. இது பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் சாஃப்டா வந்துடும். உங்களுக்கு டச் பண்ணும்போதே பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல் சாஃப்டா இருக்குங்க. இது வந்து இரநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது மாதிரி டெடி எல்லாமே வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. இது மாதிரி பூனை நம்ம வந்து இரநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து இது மாதிரி டால் வந்து நம்ம டூ ஃபிஃப்டிக்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. இதுலயே கலர்ஸும் நிறைய இருக்குங்க. ரெட் கலர், எல்லோ, அடுத்து பாருங்க பிங்க் கலர், ஆரஞ்சு கலர். இது வந்து பிக்காச்சுன்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து நூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. இது மாதிரி கலர் பில்லோஸும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து பாருங்க, இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதுல என்ன கலர் வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். இது வந்து முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதுவும் த்ரீ ஃபிஃப்டிக்கே கொடுத்துட்டு இருக்கோங்க. இதுல கலர் வேரியண்ட்டும் நிறைய இருக்குங்க. நீங்க என்ன கலர் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். Full and full soft teddies, குழந்தைங்க லைக் பண்ற மாதிரி இருக்கும். இதை விட நீங்க ஹைட்டா வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இது மாதிரி டெடிஸும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதோட ரேட் பாத்தீங்கன்னா நானூத்தி எண்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. அடுத்து எக்ஸ்போர்ட் குவாலிட்டி. இது வந்து ஒரு டாகுங்க, எக்ஸ்போர்ட் குவாலிட்டி. இந்த குவாலிட்டில எல்லாம் வந்து கிடைக்கவே கிடைக்காதுங்க. நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. எவ்வளவு பீசஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இதோட ரேட் பாத்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டிக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க.